அதாவது மனிதர்கள் வந்து எங்கே தோன்றினார்கள் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. ஆப்பிரிக்கா ஆப்பிரிக்கான்னு போய் சொல்லிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் தான் மனிதர்கள் தோன்றினார்கள். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு ஐரோப்பாவில் பனி பிரதேசங்களில், ரஷ்யாவில் வந்து மனிதர்கள் வாழ முடியாது. கடும் குளிர் நிலமும் அங்கே வந்து கம்பளி ஆடைகள் இருந்தால் தான் அங்கெல்லாம் வசிக்க முடியும். நெருப்பு மூட்டணும், உடம்பை சூடாக வச்சுக்கணும், இல்லைன்னா ரத்தம் உறைஞ்சி போயிடும் அங்கே இருக்கிற குளிரில். அப்போ கண்டிப்பாக குரங்குகள், மனிதர்களாகிய மாறிய அந்த குரங்குகள் கண்டிப்பாக அந்த மாதிரி குளிரில் வாழ்ந்திருக்காது. அதுபோல் பாலைவனத்துலேயும் வாழ்ந்திருக்காது. இன்றைக்கி சவுதி அரேபியா இந்த பாலைவனத்தில் மனுஷங்க வாழ்கிறாங்களே, அந்த வெயில்லையும் அங்கே வாழ முடியாது. குரங்குகள் வந்து காடுகளில் தான் வாழும். அப்போ இதுலேருந்து இப்படி பார்த்து மனிதர்கள் ஒரு இடத்தில் தோன்றி தான் உலகம் முழுக்கும் பரவுனாங்க. அப்போ மனிதர்கள் எங்கு வாழ முடியுமோ அங்கு தான் தோன்றி இருப்பார்கள். அதாவது எங்குன்னா இந்த மாதிரி கம்பளி ஆடை உதவி எதுவும் இல்லாமல் எங்கு வாழ முடியும்? இப்போ நம்ம ஊரில் தான் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சட்டையே இல்லாமல் நடந்து போவோம். அதுவே ரஷ்யாவில் போக முடியுமா? செத்து போயிடுவாங்க. அப்போ இந்த ஒரு உயிரினம் வந்து இப்போ காட்டெருமை பார்த்திங்கன்னு வச்சிங்களேன், பைசன்னு சொல்லுவாங்க காட்டெருமை. அது வந்து குறிப்பிட்ட இடத்துல தான் இருக்கும். ஊட்டி, கொடைக்கானல் அந்த மாதிரி ஏரியாவில் தான் இருக்கும். அது எல்லா இடத்து. அப்போ ஒரு உயிரினங்கிறது ஒரு குறிப்பிட்ட வாழிடம், அதுக்குன்னு ஒரு வாழிடம் அங்கேருந்து தான் இருக்குமே தவிர, அப்போ அதுபோல் மனிதர்களுக்குன்னு ஒரு வாழிடம். மனிதர்கள் எங்கே எங்கே வந்து ஒரு கம்பளி ஆடை இல்லாமல் வாழ முடியும்? கம்பளி ஆடை இல்லாமல் எங்கே வாழ முடியும்? நிர்வாணமாக எங்கே வாழ முடியும் அப்படின்னா அது தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டில் இப்போ தமிழ்நாட்டில் தான் மனிதர்கள் வந்து ஒரு சட்டை சட்டை போடாமல், அப்போ அந்த மனிதர்களாக மாறிய குரங்குகள் வாழ்வதற்கு ஏற்ற இடம் இந்த பூமியில் எது அப்படின்னா அது வந்து தமிழ்நாடு தான். அதனால் வந்து இங்கே வந்து நம்ம வந்து நிதானமாக வாழலாம், பயம் இல்லாமல் வாழலாம், இயற்கையோடு இணைஞ்சு வாழலாம், நடக்கலாம், ஓடலாம். ஒரு கம்பளி ஆடை எதுவுமே தேவையில்லை. அப்போ இங்கே இருந்து தோன்றிய மனிதர்கள் தான் உலகம் முழுக்க அவங்க போகிறாங்க. போகும்போது அதே நேரத்தில் அவங்க உலகம் உலகம் முழுக்க போகிறாங்க. ஐரோப்பா போனோன்னா அங்கே கம்பளி தேவைப்படுது. இல்லைன்னா அங்கே வாழவே முடியாது, அங்கெல்லாம் வாழவே முடியாது. அப்போ கண்டிப்பாக அங்கே மனிதனும் தோன்றியிருக்காது. அந்த வகையில் மனிதர்கள் தோன்றிய இடம் தமிழ்நாடு தான். இங்கேருந்து தான் மனிதர்கள் உலகம் முழுவதும் பரவினார்கள். ஆப்பிரிக்காவில் மனித உயிர்கள் தோன்றவில்லை. இன்னொன்று காரணம் என்னென்னா, ஆப்பிரிக்க மக்களுடைய கலாச்சாரம் பார்த்திங்கன்னா வச்சுங்களேன், கொஞ்சம் ஒழுக்கமாகவே இருக்காது. அவங்க ரொம்ப திருடுவாங்க, நேர்மையாக இருப்பாங்க. கற்புங்கிற அந்த நடைமுறை அங்கே ரொம்ப குறைவு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். கற்பு, உண்மையாக இருக்கிறது, இதெல்லாம் நம்ம தமிழ்நாடை பார்த்திங்கன்னா உண்மையாக இருக்கிறது அதெல்லாம் ரொம்ப முக்கியம். தமிழ்நாடை பொறுத்தவரை அமைதியாக வாழ்கிறது, குற்றங்களை குற்றங்களை விரும்பாத மனிதர்கள் இங்கே இருக்காங்க. இதெல்லாம் நம்ம வந்து இங்கே தான் மனிதர்கள் உருவாகியிருக்க முடியும். ஏன்னா மனிதர்களுடைய நோக்கமே என்னது? பாதுகாப்பாக வாழ்கிறது தான். நீ ஒழுக்கமாக வாழ்ந்தால் தான் பாதுகாப்பாக வாழ முடியும். கற்பு நம்பிக்கையோடு வாழ்ந்தால் தான், பிறருக்கு நம்பிக்கையானவராக இருந்தால் தான் பாதுகாப்பாக வாழ முடியும். அப்போது இந்த உலகத்துக்கே பாடம் எடுக்கக்கூடியவங்க நாம் தமிழர்கள் வந்து இந்த உலகத்துக்கே முன்மாதிரியாக வாழக்கூடியவர்கள். அப்படி இருக்கும்போது அப்போ இங்கே தான் மனிதராக மாறி இருக்க மாறி இருப்பதற்கான, குரங்குகள் வந்து மனிதராக மாறி இருப்பதற்கான ஒரு சாத்தியக்கூறு, அந்த சிந்தனை மாற வேண்டும் என்கிற சிந்தனை, ம குரங்குகளாக வாழ்ந்த அந்த குரங்குகள் வந்து மனிதராக மாறணும் அப்படிங்கிற சிந்தனை இருக்குல்ல, அது இங்கே தான் தோன்றியிருக்க முடியும். இப்போ மனிதராக மாறுவதற்கு என்ன காரணம்? குரங்குகள் ஏன் மனிதராக மாறியது? ஏன் குரங்காவே இருக்கலாம்ல? பாதுகாப்பாக வாழணும், அதுதான் வந்து அந்த அதுதான் காரணம். பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்கிற அந்த சிந்தனை தான் மனிதராக மாறுவதற்கு காரணம். பாதுகாப்பானா எப்படி பாதுகாப்பாக வாழ்கிறது? முதல்ல சிங்கம் புலிகள் நம்ம வேட்டையாடக்கூடாது, அது நமக்கு அவமானம். அது ஒரு ஒரு சுயமரியாதை பாதுகாப்பு. அடுத்து வந்து நம்மளுக்குள்ளேயே நம்ம சண்டை போட்டுக்கூடாது. அப்போ தான் அந்த குடும்பங்கிறதெல்லாம் கண்டுபிடிக்கிறோம். உனக்கு நீ இது உன் பொண்டாட்டி, இது என் பொண்டாட்டி, உன் உன்னுடைய கணவன் அவன், ஒரு ஒப்பந்தம். அப்போ நீ வந்து உன் குடும்பத்தை நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், இந்த மாதிரியான ஒழுக்கம், இதெல்லாம் பாதுகாப்பு. அப்போ இந்த மாதிரி பாதுகாப்பாக வாழ்வதற்காக தான் குரங்குகளாகிய நாம் வந்து மனிதர்களாக மாறுகிறோம், பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்று. அந்த சிந்தனை அது இந்த மண்ணில் தான் இருக்குது. உலகத்திலே அப்படிப்பட்ட சிந்தனை வந்து ஆப்பிரிக்காவில் இருக்குன்னு சொல்ல முடியுமா? ஆனால் ஆப்பிரிக்காவில் தான் நீ குரங்கு வந்ததுன்னு சொல்கிற, ஆப்பிரிக்காவில் தான் குரங்குலேருந்து மனிதர்கள் மாறினாங்கன்னு நீ சொல்கிற. அங்கே அந்த சிந்தனை இருக்கா? உலகத்துக்கு அவங்க முன்னோடியாக இருக்க முடியுமா? அவங்க உலகத்துக்கு அவங்க பாடம் எடுக்க முடியுமா? எப்படி வாழ முடியும், வாழணும் அப்படின்னு உலகத்துக்கு பாடம் எடுக்க முடியுமா அவங்களால? ஆனால் நாம் எடுப்போம். தமிழர்கள் வந்து இந்த உலகத்துக்கே பாடம் எடுப்பார்கள் எப்படி வாழ வேண்டும் என்று. அப்போ நம்மளை பார்த்து அவங்க கற்றுக்கலாம். அப்படின்னா நாம தான் மனிதராக மாறி இருப்போம். மாறி இருப்பானே இந்த இடம் தான், தமிழ்நாட்டில் தான் அது நடந்திருக்கும். கடைசியில் தான் ஆப்பிரிக்காவுக்கு போய் சேர்ந்துருப்பாங்க. அதனால் தமிழ்நாடு தான் மனிதர்களாக மாறிய அந்த குரங்குகள் அது இங்கே தான் நடந்தது. அந்த பரிணாம மாற்றம், மாற்றத்துக்கான அந்த விதை இங்கே தான் நடந்தது. இன்னொரு காரணம், மனிதராக மாறிய அந்த முழுமையடைந்த முதல் மனிதன் தான் நான். அதாவது முதல் மனிதன், முதல் முதல் இப்போ மனிதர்கள் வந்து மாற தொடங்கினாங்க. அந்த தொடக்கம் வந்து ஒரு குரங்கிட்ட நடந்திருக்கும். மனம் என்கிற நோய் தான் மனிதராக மாறுவதற்கு காரணம். நம்ம மனிதராக மாறுவதற்கு நம்ம இன்னும் குரங்கு தான். குரங்கு முதலில் விலங்குகளாக இருந்தது. விலங்குகளாக இருந்த குரங்குகளுக்கு மனம் என்கிற நோய் ஏற்பட்டது. மனம் என்கிற நோய் விலங்குகளாக விலங்குகளாக இருந்த குரங்குகளின் தோற்றத்தை மனிதராக மாற்றியது. இப்போ நம்ம விலங்கு கிடையாது, ஆனால் நம்ம இப்போவும் குரங்கு தான். முதல்ல விலங்காக இருந்தோம், மனங்கிற நோய் வந்தது. அந்த நோய் நம்மை மனிதராக மாற்றியது. அப்போ முதல்ல ஒரு குரங்குக்கு மனம்ங்கிற நோய் வந்திருக்கும், அப்புறம் அது எல்லாத்துக்கும் பரவி இருக்கும். அதன் பிறகு இப்பொழுது பல்வேறு அனுபவங்கள், நம்ம எப்படி வாழணும், ஒரு மனிதராக எப்படி வாழ வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டு விட்டு இன்று முழுமையடைகிற காலகட்டம். அப்படி இருக்கும்போது முதன் முதலில் அந்த ம அந்த மனிதராக முழுமையடைகிற அந்த முழுமையடைதல் அந்த முயற்சி ஆதி காலத்தில் நடந்தது, ரெண்டு ரெண்டு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ வந்து மனிதராக முழுமையடைகிற அந்த முயற்சி முழுமையடையுது. யாருக்கிட்ட? அது ஒருத்தர்கிட்ட தான் நடக்கும். முதல்ல ஒருத்தருக்கு தான் மனம்ங்கிற நோய் வந்துச்சு, அப்புறம் எல்லாத்தையும் பரவிச்சு. அதே மனம் என்கிற நோய் வந்து கட்டுப்பாட்டுக்குள் வருகிறது. யாரிடம்? என்னிடத்தில். சரி, அதற்கு என்ன அடையாளம் அப்படின்னா, இப்போ வந்து உங்களுக்கு வந்து மனங்கிறது எண் எண்ணங்கள், கனவுகள், யோசனைகள், கற்பனைகள், சிந்தனைகள்லாம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அப்படி தானே? இடைவிடாமல் வந்துக்கிட்டே இருக்குது. எனக்கும் அப்படி தான் வந்துட்டு இருந்தது. இப்பொழுது எனக்கு அப்படி வருவதில்லை. எனது ஆராய்ச்சியின் விளைவாக என்ன பண்ணுது? எனக்கு சிந்த எனக்கு வந்து எண்ணங்கள் எப்போவாவது ஒரு ஒரு வாட்டி தான் வரும், சிந்தனைகள் எப்போவாவது ஒரு வாட்டி தான் வரும். மற்ற நேரங்கள்லாம் வெற்றிடமாக தான் இருக்கும். மனம்ங்கிற நோய் நமக்கு தேவை. அதுதான் நம்மளை மனிதராக மாற்றியது. மனிதராக வாழ்வது தான் நமக்கு பாதுகாப்பு. அப்போ பாதுகாப்பாக வாழ வேண்டும். அதே நேரத்தில் கட்டுப்பாடு இல்லாமல் இயங்கிக் கொண்டே இருக்கிற அந்த மனதை கட்டுப்படுத்த வேண்டும். நமக்கு தேவையான அளவு அந்த மனம் தேவை. மனம் என்பது இருக்கிற வரைக்கும் தான் நம்ம மனிதராக வாழ முடியும். அந்த மனம் என்பது முற்றிலும் குணமடைந்து விட்டால் நாம் மீண்டும் விலங்குகளாக மாறி குடும்பமாக வாழாமல் தனித்தனியாக காடுகளில் வாழ்வோம். அப்பொழுது மீண்டும் சிங்கம், சிறுத்தை, புலி எல்லாம் நம்மளை வேட்டையாடும். அதனால் மனிதராக வாழ வேண்டும். அதே நேரத்தில் மனசை கட்டுப்படுத்தப்பட வேண்டும். தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத சிந்தனைகள், இது எல்லாத்தையுமே நம்ம வந்து நீக்கிட்டு பார்த்தா ஒரு எளிமையான மனசு. அப்பப்போ யோசனை வரும், அப்பப்போ சிந்தனைகள், ஒரு ரொம்ப இடைவெளி கூட்டி கழித்து பார்த்தா ஒரு நாளைக்கு எனக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம் தான் எனக்கு எண்ணங்கள், கனவுகள், யோசனைகள், சிந்தனைகள்லாம் வரும். மற்ற நேரம்லாம் வெற்றிடமாக தான் இருக்கும். தியானம் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி வெற்றிடமாக இருக்குமோ அது போல்.